நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு மன்னார்குடியை சேர்ந்த ரவுடி சரவணகுமார் 49 வழக்கு 2 குண்டாசுள்ள ரவுடி என்னை 2 கிலோ வெடிமருந்து தூவி கொலை செய்வேன் என்று மிரட்டல் விடுத்தான். அது சம்பந்தமாக திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தேன். இதற்கு மூல காரணமாக coin Shoppy crypto currency block chain technology என்ற ஒரு நிறுவனத்தை இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட மோசடியான ஒரு போலி நிறுவனத்தை நடத்தி வரும் வேல்முருகன் என்பவன் லட்சக்கணக்கில், ஏறத்தாழ கோடிக்கணக்கில் 1.5 கோடி ரூபாய் மக்களை ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மதுரையை சார்ந்த உதவி ஆய்வாளர், அதே போன்று திருச்சியை சார்ந்த மருத்துவர், இன்னும் பலரிடம் லட்சக்கணக்கில் மோசடி செய்ததற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சட்டப்பூர்வமாக உதவி செய்ததாக கூறி மன்னார்குடியை சேர்ந்த ரவுடி சரவணகுமாரை வைத்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டிருந்தார். உடனே புகார் அளித்தேன். திருப்பூர் வடக்கு காவல்துறை அனைத்து விதத்திலும் எனக்கு உதவினார்கள். SI Ilanchezhiyan sir, Guru sir, இன்னும் IS, CID அத்தனை துறையும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு பாதிப்பு வந்தால் 24 மணி நேரம் அழையுங்கள் என்று கூறினார்கள். எனக்கு பக்க பாதுகாப்பாக இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தலைமறைவாக உள்ள ரவுடி சரவணகுமார் நேற்றைய தினம் திருப்பூரில் கோல்டன் நகர் பகுதியில் உல்லாசமாக உலாவி வருகிறான். அது சம்பந்தமாக உடனடியாக நான் தகவல் கொடுத்தேன். FIR பதிவு செய்து விட்டதாக கூறினார்கள். இந்த FIR வாங்குவதற்காக வந்துள்ளோம். நாங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது எந்த உயிர் பயத்திலும் ஆரம்பிக்கவில்லை.
ஆனால் இது போன்ற ரவுடிகள் மக்களுக்காக நாங்கள் பாடுபடும் போது மோசடி பேர்வழிகள் இது போன்ற ரவுடிகளை ஏவி கொலை செய்யும் சூழல் ஏற்பட்டால் வேல்முருகன் போன்ற மோசடி பேர்வழிகள், சரவணகுமார் போன்ற ரவுடிகளை ஏவி கொலை செய்யும் சூழல் ஏற்பட்டால் மோசடிகளை எங்களை போன்ற தலைவர்களே பயப்படக்கூடிய சூழ்நிலைக்கு வரும். கண்ணியமிக்க திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அவர்களும் திருப்பூர் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதே போன்று ஒரு சாதாரண இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு வெடிமருந்து விட்டல் விடுத்திருந்தால் இந்நேரம் NIA வந்திருக்கும், தீவிரவாத தடுப்பு பிரிவு வந்திருக்கும். அதே போன்று சரவணகுமார் போன்ற 49 வழக்கு 2 குண்டாசுள்ள அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று இங்க பாருங்க, கவர்ச்சிகரமான விளம்பரம், 100 நாள்ல 50% ப்ராஃபிட், 200 நாள்ல 100% ப்ராஃபிட், 300 நாள்ல 200% ப்ராஃபிட். இது போன்று எந்த ஒரு அலுவலக முகவரியுமே இதில் இருக்காது. வெறும் போன் நம்பரை மட்டுமே வைத்துக் கொண்டு மோசடி செய்யக்கூடிய crypto currency, block chain technology, coin Shoppy நிறுவனர் வேல்முருகன் என்ற மோசடி பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருப்பூர் காவல்துறை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.